பனப்பாக்கம் வார சந்தையில் அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கு அமைச்சர் ஆர். காந்தி வாக்கு சேகரிப்பு. வார சந்தையில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரச்சாரங்களை கொடுத்து தீவிர வாக்கு சேகரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் உள்ள திமுக கட்சி நிர்வாகிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நெமிலி, பனப்பாக்கம் பகுதிகளில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். மேலும் நெமிலி கிழக்கு, மத்திய, மேற்கு ஒன்றியங்கள், நெமிலி பேரூராட்சி, பனப்பாக்கம் பேரூராட்சி ஆகிய பகுதிகளை சார்ந்த கட்சி நிர்வாகிகளிடம் தேர்தல் பணிகள் எவ்வாறு உள்ளது என்று கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பனப்பாக்கம் வாரசந்தையில் கூட்டணி கட்சியினரோடு அமைச்சர் ஆர். காந்தி வியாபாரிகள், பொதுமக்கள் ஆகியோர்களிடம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.